அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் வாங்கிட்டோம், இப்போ எங்களால் வட்டி கூட கட்ட முடியலை, அந்த அளவுக்கு பணம் வந்து பிரச்சனையாக இருக்குது, கடங்காரங்க வீட்டுக்கே வந்து கேட்கும் போதெல்லாம் சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் எங்களை பார்க்கும்போது ரொம்பவும் கேவலமாக இருக்குது, அதனால் தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற முடிவு கூட நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாராகிட்டோம் அப்படின்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் அவசியம் வந்து இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே தற்கொலை அப்படிங்கிறது முடிவு கிடையாது. காலம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. அதனால் நம்ம வாழ்க்கை இப்படியே கஷ்டத்திலேயே தான் இருக்கும்னு நினச்சி தற்காலிகமாக நடக்கிற இந்த விஷயத்தையெல்லாம் பார்த்து பயந்துக்கிட்டு உங்களுடைய உயிருக்கு எந்த ஆபத்தையும் நீங்கள் கொண்டு வந்துக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை நிச்சயமாக வந்து மாறும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிற 3 எழுத்தை மட்டும் நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும். நம்பிக்கை வந்து இழக்காதீங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் உண்டு. முதல்ல இந்த தேதிக்கு உண்டான சிறப்பை வந்து சொல்லிடுறேன். தேதி பார்த்தீங்கன்னா 27. இதில் வரக்கூடிய 2 + 7 ஆட் பண்ணும்போது நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்குது. இந்த 9ங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 6. 6ங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய எண். வருடத்தில் வரக்கூடிய 24 அப்படிங்கும்போது அதையும் நம்ம 2 + 4ன்னு சேர்த்துனோம்னா 6 அப்படின்னு கிடைக்குது. அப்போது ஒரே நாள்லேயே நமக்கு செவ்வாய் பகவானுக்கு உரிய 9 அப்படிங்கிறதும் வருது. அவருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய 6 அப்படிங்கிறது வருது. மேலும் இன்னைக்கு சஷ்டி திதி உண்டு. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த திதி. மாதத்தில் 2 முறை வரும். வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு 2 திதியுமே சிறப்பு தான். வளர்பிறை திதிங்கிறது வாழ்க்கையின் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். தேய்பிறை சஷ்டியில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய், கடன், எதிரி தொல்லை இதெல்லாம் நம்மளை விட்டு விலகணும்னு வேண்டிக்கணும். குறிப்பாக சொல்லணுன்னா இந்த கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு இன்றைக்கி நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கைப்பிடி திருநீரை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் வந்து நீங்கும். அதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதனால் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. யாரெல்லாம் வந்து இன்றைக்கி பீரியட்ஸாக இல்லையோ, வீட்டில் அசைவம் செய்யலை சாப்பிட்லையோ அவங்கெல்லாம் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவில் நம்ம பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து பார்க்க போகிறோம். ஒரு பெஸ்ட்டான ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லித்தர போகிறேன். இது முழுக்க முழுக்க கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை.
வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு கிழமையாக கருதப்படுது. இந்த நாளில் சஷ்டி திதி வர்றது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை அள்ளித்தரப்போகுது. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னாவே பணம் வந்து சேரணும் இல்லையா? பணம் சேரணும் அப்படின்னா அங்கே நமக்கு குருவுடைய அருளும் குபேரருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். மேலும் தேய்பிறை சஷ்டினாவே கடன் பிரச்சனை தீர்க்க வல்லதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அதனால ஒரே நேரத்திலேயே நம்ம பணவரவிற்குண்டான ஒரு விஷயத்தையும் பண்ண போகிறோம், கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்குண்டான ஒரு விஷயத்தையும் பண்ண போகிறோம். அதான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லும்ல, அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். நிச்சயமாக நம்மளுடைய பிரச்சனையானது சீக்கிரமாகவே தீரும். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னா நான் முன்பே சொன்ன மாதிரி இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் எல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் அதுவும் எந்த தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சஷ்டி திதி நமக்கு இரவு 8:50 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் அதுக்குள்ளே செய்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது தவிர இன்னும் சிறப்பான நேரம்னு பார்க்கும்போது வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குருவாரை நேரத்தை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். குருவாரைங்கிறது வியாழக்கிழமையில காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இவை தவிர குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணிக்கிடையே உள்ள காலத்துலேயும் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். செய்யறதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேப்பர் வந்து தேவைப்படுது. அது வந்து எந்த கோடும் இல்லாத நல்ல ஒரு பியூரான ஒரு ஒயிட் ஷீட்டாக இருக்கணும், அன்ரூலு ஷீட்டாக வந்து இருக்கணும். அதை வந்து நீங்கள் சதுரமாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு மற்றும் பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு கலரையும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா சிவப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்க வல்லது. க்ரீன் கலர் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது பண வரவை அதிகப்படுத்தி தரும். மேலும் பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரும். அதோட மட்டும் இல்லாமல் குபேரருக்கு பிரியமான ஒரு நிறம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய அந்த நிறத்தையும் நம்ம பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. நல்ல ஒரு ரிலாக்ஸாக வந்துட்டு உங்கள் மனசை வச்சுக்கணும். நம்ம மனசில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் போட்டு குழப்பிக்காமல் மனசை வந்து ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க, தண்ணீர் குடிங்க. கண்டிப்பாக ரிலாக்ஸாக இருக்கணுங்கிறது முக்கியம். அதனால் உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த முறையை வந்து செய்யுங்க. இப்போது உங்களுடைய ரெண்டு கையும் நல்லா பரபரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இது வந்து நம்மள செய்யக்கூடிய முறையை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு ஒரு துளி அளவு மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது, மங்களத்தை தரக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மஞ்சள் தூளை லைட்டாக நீங்கள் உங்களுடைய இடது கை, அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குது இல்லையா, ஆள்காட்டி விரல், அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் நீங்கள் வந்துட்டு லைட்டாக வந்து பூசி விடணும். இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா குரு விரல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே உள்ள இந்த மேடான பகுதியை குரு மேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல லைட்டாக மஞ்சள் தூள் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டுற குருவுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்க்கறதுக்கு 21 மாதிரியும் தெரியும், 24 மாதிரியும் தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த சிம்பிளினுடைய அற்புதங்கள் என்னன்ட்டு. இதை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கலாம். முதல்ல ஒரு சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த நம்பர் வந்து எழுதிக்கோங்க. இது வந்து நமக்கு ஒரு நல்ல பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து ஒரு ஷீட் வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த ஷீட்டில் நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு வேல் போன்ற அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதி இருக்கிறதுனால முருகன் அப்படின்னாவே அடுத்து நம்ம நினைவுக்கு வருவது வேல் தானே. அதனால இந்த சின்னத்தை இன்னைக்கு நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா எந்த ஒரு சாதாரண விஷயத்தையுமே நம்ம சில சிறப்பான நாட்கள் திதிகளில் செய்யும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது உடனடியாக கிடைக்கும், அளப்பரியதாக கிடைக்கும். இன்னைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குன்னு முன்னையே சொல்லிட்டேன் இல்லையா, அதனால இன்னைக்கு வந்து இந்த சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் பயன்படுத்தி எழுதுங்க. முன்ன நம்ம அந்த குருவுக்குரிய சிம்பிளை வந்து பச்சை நிறத்தில் எழுதணும், இது வந்து சிவப்பு நிறத்தில் எழுதணும். ஏன்னா கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு நம்ம சிவப்பு தான் பயன்படுத்தணும். இப்போ வந்துட்டு நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. இந்த பேப்பர்னுடைய பின்புறம் திருப்பி இதே போல் ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் எப்படி கொடுத்துருக்கணும் அதே மாதிரி எழுதுங்க. எங்கே கேபிட்டல் வருதோ அங்கே கேபிட்டல், எங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கணும் அங்கே ஸ்பேஸ், இந்த மாதிரி விட்டு எழுதுங்க. மூவ் ஆன், ஒரு சின்ன கோடு, கிளியர், மூவ் ஆன் கிளியர். இப்போ நான் எப்படி கொடுத்துருக்கோனோ இதே மாதிரி வந்து எழுதிக்கோங்க. எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இப்போ இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்கள். தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ற மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே குரு பகவானுக்குரிய அந்த சிம்பல் எழுதியிருக்கோம். இதன் மூலமாக நமக்கு பண வரவு அதிகரிக்கும். பண வரவு அதிகரிச்சாவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடலாம் இல்லையா? அதனால் இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோட அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய தலைகாணிக்கடியில் வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா தூங்கி எழுந்துருங்க. முடிஞ்சால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கூட இந்த சிம்பிளை ஒரு முறை பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த மூவ் ஆன் கிளியரை குறைஞ்சது ஒரு 9 முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். காலையில் எழுந்ததையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு விளக்கையும் மெழுகுவர்த்தியும் ஏற்றி வச்சு அதில் இந்த பேப்பரை காட்டி எரிச்சிட்டு இதனுடைய சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்படி ஊதி விடும்போது thank you யூனிவர்ஸ்னா பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு, யார் வேணாலும் செய்யலாம். ஒரே நேரத்திலேயே பண வரவும் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையும் தீரும். அதுவும் சஷ்டி திதி வியாழக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.